திருமணமாகி ஒரு வாரம் ஆகிவிட்டது. ஆனால் நிலா இன்னும் ஆதித்யாவிடமிருந்து தள்ளியே இருந்தாள். அன்று காலை சமையலறைக்குள் நுழைந்தவள் அங்கே ஆதித்யா நிற்பதைக் கண்டதும் சிலையாக நின்றாள். அவளது இதயம் மேளமாய் அடித்தது. சிவப்பு நிற புடவையில் நிலா ஒரு தேவதை போல தெரிந்தாள். அவளது அழகைக் கண்ட ஆதித்யாவின் கண்கள் காதலால் தவித்தன. நிலா திரும்ப முயன்ற போது அவளது மூச்சுக்காற்று ஆதித்யாவின் நெஞ்சில் மோதியது. ஆதித்யாவின் இதழ்களில் ஒரு குறும்பு சிரிப்பு. சட்டென்று அவளை தன் பக்கம் இழுத்து அணைத்தான். எவ்வளவு நேரம்தான் என்னை இக்னோர் பண்ணுவ? இனி என்கிட்ட இருந்து நீ எங்கேயும் தப்பிக்க முடியாது நிலா. அவனது கம்பீரமான மார்பில் சாய்ந்த நிலாவால் தன்னை தற்காத்துக் கொள்ள முடியவில்லை. அவனது இதழ்கள் அவளது கழுத்தோரம் தீண்டிய போது அவளுக்குள்ளே மின்னல் வெட்டியது. அதே சமயம் அவளது நினைவுகள் சில மாதங்களுக்கு முன்னால் அவர்கள் சந்தித்த அந்த முதல் கல்லூரி நாளை நோக்கி பின்னோக்கி ஓடின. ஆதித்யா பணக்கார திமிர் ரத்தத்திலேயே ஊறியவன். தன் தந்தையின் கட்டாயத்திற்காக ஒரு சாதாரண அரசு உதவி பெறும் கல்லூரிக்கு சிறப்பு விருந்தினராக செல்ல வேண்டியிருந்தது. அப்பா, அங்கெல்லாம் ஏழைங்க தான் படிப்பாங்க. எனக்கு ஏழைங்களை கண்டாலே பிடிக்காது. ப்ளீஸ் என்னை விட்டுடுங்க என்று கத்தினான் ஆதித்யா. அவன் தந்தை மென்மையாக சிரித்துவிட்டு சொன்னார். மகனே, நாம் வெறுக்க வேண்டியது ஏழ்மையைதான், ஏழைகளை அல்ல. அவர்களுக்கும் கனவுகள் உண்டு. உணர்வுகள் உண்டு. உன் இதயத்தில் கொஞ்சமாவது ஈரம் இருக்கட்டும். தந்தையின் முகத்திற்காக மட்டும் அந்த கல்லூரிக்கு சென்றான் ஆதித்யா. விலை உயர்ந்த ரோலக்ஸ் கடிகாரத்தை பார்த்தபடி மேடையில் அமர்ந்து எரிச்சலில் பற்களை கடித்தான். அங்கிருந்த அத்தனை பெண்களின் கண்களும் ஆதித்யாவின் மேல்தான் இருந்தன. அவனது ஆளுமை அப்படி. ஆனால் ஆதித்யா யாரையும் சட்டை செய்யவில்லை. அப்போதுதான் அவன் கண்கள் தூரத்தில் அமர்ந்திருந்த அந்த பெண் மீது விழுந்தது. அவள் நிலா. சுற்றிலும் நடக்கும் ஆரவாரத்தை எதையும் கவனிக்காமல் கையில் இருந்த புத்தகத்தில் ஆழ்ந்திருந்தாள். நெற்றியில் விழுந்த முடிகளை ஒதுக்கியபடி ஏதோ ஒரு பாடத்தை படிக்க போராடிக் கொண்டிருந்தாள். மற்ற பெண்கள் ஆதித்யாவை பார்த்து உருகிக் கொண்டிருக்க நிலாவோ தன் புத்தகமே உலகம் என இருந்தாள். அவளது அந்த அலட்சியம் தான் ஆதித்யாவை முதல் முதலில் சுண்டி இழுத்தது. அவள் முகம் சரியாக தெரியவில்லை. ஆனால் அவள் பதற்றத்தில் தன் விரல்களை பிணைப்பதும் புத்தகத்தை தடவுவதும் ஆதித்யாவிற்கு புதுமையாக இருந்தது. சட்டென்று அவள் தலை நிமிர்ந்தாள். ஆதித்யா ஸ்தம்பித்து போனான். கருமை படர்ந்த கண்கள் காந்தம் போல அவனை இழுத்தன. மேக்கப் எதுவும் இல்லை. கண்களில் மை மற்றும் நெத்தியில் ஒரு சின்னஞ்சிறிய சிவப்பு பொட்டு. அந்த அழகு அவனை சொக்க வைத்தது. ஆதித்யாவின் இதயம் முதல் முறையாக ஒரு தாளத்தை மிஸ் செய்தது. தன் உதவியாளன் அமித்தை அழைத்தான். அமித், நாளைக்கு காலையில இந்த பொண்ணோட மொத்த ஜாதகமும் என் டேபிள்ல இருக்கணும். ஒரு நிமிஷம் லேட்டானாலும் உன் வேலை போயிடும். ஜாக்கிரதை. உண்மை சுட்டெரித்தபோது மறுநாள் அலுவலகத்திற்கு பரபரப்பாக வந்தான் ஆதித்யா. எப்போதும் காலை உணவை முடிக்காமல் கிளம்பாதவன் இன்று காபி கூட குடிக்காமல் வந்தான். மேஜை மேல் இருந்த கோப்பை திறந்தான். முதல் பக்கத்திலேயே அவள் புகைப்படம். பெயர் நிலா. நிலா என் வாழ்க்கையை நறுமணமாக்க வந்தவள் என மெல்ல உச்சரித்தான். ஆனால் கோப்பின் அடுத்தடுத்த பக்கங்களை வாசிக்க வாசிக்க அவனது முகம் சிவந்தது. கோபத்தில் நரம்புகள் புடைத்தன.
என்னது, இவள் ஒரு சாதாரண ஏழைப் பெண்ணா? ஒரு கூலித் தொழிலாளியின் மகளா? இம்பாசிபிள். அவனது வர்க்க பித்தம் தலைக்கேறியது. இந்த சாதாரண பொண்ணுக்கு என் பக்கத்துல வரக்கூட தகுதியில்லை என்று கத்தினான். அந்த கோப்பை தூக்கி குப்பைத் தொட்டியில் எறிந்தான். ஆனால் அவனது இதயம் எரிந்த கோப்பை தேடி அலாய்ந்தது. அவளை மறக்க நினைத்தான். ஆனால் அவளது அந்த குழிவிழும் சிரிப்பு அவனை தூங்க விடவில்லை. அவனது கர்வத்திற்கும் காதலுக்கும் இடையே ஒரு பெரும் போர் தொடங்கியது. அவள் ஏழையாக இருக்கலாம். ஆனால் அவளை என்னால் விட்டுக் கொடுக்க முடியாது. என் மனைவியாக அவளை உலகிற்கு அறிமுகப்படுத்த என் கர்வம் தடுக்கிறது. ஆனால் அவளை அடையாமல் இருக்க என் காதலும் விடமாட்டேங்குதே. தன் முன்னே இருந்த மேஜையை ஆத்திரத்தில் தள்ளிவிட்டான் ஆதித்யா. விதி சிரித்தது. ஏழைகளை வெறுப்பதாக சொன்னவனின் இதயம் இன்று ஒரு ஏழைப் பெண்ணின் காலடியில் தஞ்சம் புகுந்து விட்டது. இது நடக்கவே கூடாது. நம் பரம்பரை கௌரவம் என்ன? அந்தஸ்து என்ன? ஒரு சாதாரண ஏழைப் பெண்ணை என் வீட்டு மருமகளாக்குவதா? இம்பாசிபிள். ஆதித்யா தன் மனதிற்குள் ஆயிரம் முறை சொல்லிக் கொண்டான். நிலாவின் மீதான ஈர்ப்பை வெறுப்பு என்று தனக்குத்தானே பொய் சொல்லத் தொடங்கினான். உணர்வுகளை மதிக்கத் தெரியாத அவனுக்கு எல்லாமே ஒரு வியாபாரப் பொருளாகத்தான் தெரிந்தது. தன் கவனத்தை திசை திருப்ப அமித்தை அழைத்து தொடர்ச்சியாக மீட்டிங்குகளை ஏற்பாடு செய்ய சொன்னான். நிலா, நீ வெறும் சாதாரண பொண்ணு. உன் அழகை பார்த்து நான் மயங்கியிருக்கலாம். ஆனா என் வாழ்க்கையில உனக்கு இடமில்லை என்று மனதிற்குள் வஞ்சகமாக சிரித்துக் கொண்டான். ஆனால் அவன் யாரை சாதாரணம் என்று நினைத்தானோ அந்த நிலா ஒரு அபூர்வமான பெண். பதினெட்டு வயதே ஆன நிலா தெய்வ பக்தி மிக்கவள். அப்பா அம்மா இருவரையும் சிறு வயதிலேயே இழந்தவள். பெரியம்மா வீட்டில் வளர்ந்து வந்தாள். பெரியம்மா என்ற உறவு தாய்க்கு நிகரானது என்பார்கள். ஆனால் நிலாவின் பெரியம்மாவோ அவளை ஒரு பாரமாகவே கருதினார். தன் சொந்த மகள்களான ரம்யா மற்றும் ஸ்வேதாவை ஆங்கில பள்ளியில் படிக்க வைத்தவர் நிலாவை மட்டும் அரசு பள்ளியில் சேர்த்தார். ஆனால் அரசு பள்ளியில் படித்தாலும் நிலா கல்வியில் வைரம் போல ஜொலித்தாள். பத்தாம் வகுப்பில் மாநில அளவிலேயே முதலிடம் பெற்று அரசாங்கத்தின் உதவித் தொகையோடு கல்லூரியில் சேர்ந்திருந்தாள். தன் வாழ்க்கையில் ஒரு சிறு வெளிச்சம் வந்திருப்பதாக அவள் மகிழ்ந்திருந்த அந்த நேரத்தில்தான் ஆதித்யாவின் கார் அவள் வீட்டின் குறுகிய சந்திற்குள் நுழைந்தது. அந்த பழைய மொட்டை மாடி வீட்டின் முன் ஆதித்யாவின் கருப்பு நிற விலை உயர்ந்த கார் வந்து நின்றது. வெள்ளை நிற சட்டையும் கருப்பு நிற பேண்டும் அணிந்து கம்பீரமாக இறங்கிய ஆதித்யாவை அந்த ஏரியாவே ஆச்சரியமாக பார்த்தது. ஆதித்யா கதவை தட்டினான். கோபத்தோடு கதவை திறந்த பெரியம்மா ஆதித்யாவின் தோற்றத்தையும் அவனது கார் மற்றும் பின்னால் நின்ற ஆட்களையும் கண்டதும் அப்படியே குளிர்ந்து போனார். யார் நீங்க? யாரை பார்க்கணும் தம்பி? சிறிது நேரத்திற்கு முன் கடுகடுத்த அவர் குரலில் இப்போது தேன் ஒழுகியது. ஆதித்யா அலட்சியமாக உள்ளே நுழைந்தான். உங்களிடமும் உங்கள் கணவரிடமும் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். அவன் சைகை காட்ட அவனது ஆட்கள் பெரிய பெரிய பரிசு பைகளையும் விலையுயர்ந்த பொருட்களையும் உள்ளே கொண்டு வந்தனர். இதைக் கண்டதும் பெரியம்மாவின் பேராசை கண்கள் விரிந்தன.
ஓடிச் சென்று தன் கணவரை அழைத்துக் கொண்டு வந்தார். சொல்லுங்க தம்பி, நாங்க உங்களுக்கு என்ன செய்யணும் என்றார் பெரியம்மா பவ்யமாக. ஆதித்யா சோபாவில் கால் மேல் கால் போட்டு அமர்ந்தான். நான் உங்கள் மகள் நிலாவை திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறேன். என் பெயர் ஆதித்யா. பிசினஸ் உலகத்துல என்னை தெரியாதவங்க யாரும் இருக்க முடியாது. கூகுள் பண்ணி பாருங்க, நான் யாருன்னு தெரியும். அவர்கள் நிலாவை தன் மகள் என்று சொன்னது ஆதித்யாவிற்கு பிடிக்கவில்லை. அவர்கள் எவ்வளவு பெரிய சுயநலவாதிகள் என்பது அவனுக்கு முதல் சந்திப்பிலேயே புரிந்துவிட்டது. நிலா எங்க பொண்ணு இல்ல தம்பி, எங்க தங்கை மகள். அவளை பெத்த பொண்ணு மாதிரி வளர்த்திருக்கோம். அவளை அப்படியே உங்ககிட்ட ஒப்படைக்க முடியாது என்று பெரியப்பா இழுத்தார். ஆதித்யா சிரித்தான். இது நிஜமான பாசம் இல்லை, பணத்திற்கான பேரம் என்று அவனுக்கு தெரியும். அமித்திடம் சைகை காட்டினான். ஒரு பிரீப்கேஸ் திறக்கப்பட்டது. உள்ளே அடுக்கி வைக்கப்பட்டிருந்த ஐம்பது லட்சம் ரூபாவை கண்டதும் அந்த தம்பதியரின் கண்கள் நிலை குத்தின. இதில் ஐம்பது லட்சம் இருக்கிறது. இன்னும் கூட தருவேன். ஆனால் நிபந்தனை ஒன்றுதான். இன்று இப்பொழுதே திருமணம் நடக்கும். தாலி கட்டிய அடுத்த நிமிடம் நிலாவை அழைத்து செல்வேன். அதன் பின் அவளுக்கும் உங்களுக்கும் எந்த ஒட்டும் இருக்கக்கூடாது, உறவும் இருக்கக்கூடாது. சம்மதமா? பணத்தை கண்டதும் பெரியப்பா உடனே பெட்டியை பிடுங்கிக் கொண்டார். நிச்சயமா தம்பி. அவ சந்தோஷமா இருந்தா எங்களுக்கு அதுவே போதும். ஏங்க, நிலாவை சீக்கிரம் தயார் பண்ணுங்க என்றார் பெரியம்மாவிடம். ஆதித்யாவிற்கு ஏழைகள் என்றாலே ஏன் பிடிக்காது என்பதற்கு இதுதான் காரணம். அவன் சந்தித்த ஏழைகள் அனைவரும் பணத்திற்காக எதையும் செய்பவர்களாகவே இருந்தனர். நேர்மையான தன்மானம் மிக்க மனிதர்களை அவன் பார்த்ததே இல்லை. உங்களுக்கு பத்து நிமிடம்தான் டைம். நிலாவை தயார் செய்து இங்கே அழைத்து வாருங்கள். ஐயர் வந்து கொண்டிருக்கிறார். இங்கேயே இப்போதே திருமணம் என்று கட்டளையிட்டான். உள்ளே அறையில் நிலா பழைய பாயில் படுத்து களைப்பில் உறங்கிக் கொண்டிருந்தாள். அவளது அக்காக்கள் ரம்யாவும் சுவேதாவும் கட்டிலில் அமர்ந்து மொபைலில் மூழ்கியிருந்தனர். திடீரென உள்ளே நுழைந்த பெரியம்மா நிலாவை உலுக்கி எழுப்பினார். ரம்யாவும் ஸ்வேதாவும் இன்று நிலாவிற்கு ஏதோ அர்ச்சனை விழப்போகிறது என்று வேடிக்கை பார்க்க தயாரானார்கள். ஆனால் நடந்ததோ வேறு. பெரியம்மா நிலாவை கட்டி பிடித்து கொண்டார். நிலா குட்டி, என் ராசாத்தி, நீ எங்க வீட்டுக்கு வந்த மகாலட்சுமிடி. நீ எங்களுக்கு பாரம்னு நினைச்சேன். ஆனா நீ தான் எங்க அதிர்ஷ்ட தேவதைன்னு இப்பதான் தெரியுது. தூக்க கலக்கத்தில் இருந்த நிலாவிற்கு எதுவுமே புரியவில்லை. எப்போதும் தன்னை திட்டி தீர்க்கும் பெரியம்மா இன்று ஏன் இப்படி புகழ்கிறார்? அவள் கண்கள் மிரட்சியுடன் சுற்றிலும் பார்த்தன. தன் வாழ்க்கை ஒரு சில நிமிடங்களில் ஒரு விலை கொடுத்து வாங்கப்பட போகிறது என்பது அந்த பேதைக்கு தெரியவில்லை. பெரியம்மாவின் வார்த்தைகளை கேட்டு ரம்யாவும் ஸ்வேதாவும் அதிர்ச்சியில் உறைந்தனர். என்னது, இவளுக்கு பெரிய இடத்திலிருந்து வரன் வந்திருக்கா? இவளை போய் யாருக்காச்சும் பிடிக்குமா? வேணும்னா எங்க ரெண்டு பேர்ல யாரையாச்சும் காட்ட வேண்டியதுதானே என்று ரம்யா பொறாமையில் கத்தினாள். பெரியம்மா மெல்லிய குரலில் ரகசியமாக சொன்னார். அவன் இவ பேரை சொல்லித்தான் கேட்கிறான். அது மட்டும் இல்லாம இப்போவே ஐம்பது லட்சத்தை என் கையில கொடுத்துட்டான். எனக்கு மட்டும் ஆசை இல்லையா? ஆனா அந்த பணக்கார திமிர் பிடிச்சவன் இவளைத்தான் வேணும்னு ஒத்த கால்ல நிக்கிறான். வேற வழி இல்லை. இவளை கொடுத்தாதான் நம்ம கஷ்டம் தீரும். இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த நிலா இடி தாக்கியது போல அமர்ந்திருந்தாள். தன் இரத்த உறவுகளே தன்னை ஒரு பண்டமாக விற்றுவிட்டார்கள் என்ற உண்மை அவளை சிதைத்தது. நிலா ஆவேசமாக எழுந்து நின்றாள். பெரியம்மா, நான் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டேன். பணத்தை காட்டி என்னை வாங்க நினைக்கிற அந்த மனுஷன்கிட்ட பணத்தை திருப்பிக் கொடுத்துடுங்க. நாம் ஏழையா இருக்கலாம். ஆனா இவ்வளவு கேவலமா போகக்கூடாது என்று முதல் முறையாக நிலா சீறினாள். பெரியம்மாவின் முகம் சட்டென்று மாறியது. அவளது கையை பிடித்து உலுக்கினார். அறிவிருக்கா உனக்கு? தலைமுறைக்கும் பார்த்திராத பணம் வீட்டு வாசல்ல வந்து நிக்குது. காலங்காலமா உன்னை வளர்த்ததுக்கு நீ செய்யற நன்றி கடன் இதுன்னு நினைச்சுக்கோ. அந்த பெரிய மனுஷன் உன்னை கல்யாணம் பண்ணிக்க வந்ததே உன் அதிர்ஷ்டம். இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுனா நடக்கிறதே வேற என்று மிரட்டினார். பெரியம்மா, நான் உங்க தங்கச்சி பெத்த பொண்ணு. என் மேல கொஞ்சமாவது இரக்கம் காட்டுங்க. யாரோ ஒரு தெரியாத மனுஷன்கிட்ட என்னை இப்படி பிடிச்சு கொடுக்காதீங்க என்று நிலா கதறினாள். ஆனால் பணத்தின் நிறம் பெரியம்மாவின் கண்களில் பாசத்தை மறைத்து விட்டது. அவர் நிலாவை இழுத்து சென்று வரவேற்பறைக்கு கொண்டு வந்தார். வெளியே ஆதித்யா தன் அலைபேசியில் மூழ்கியிருந்தான். நிலா அழுதபடி உள்ளே வருவதைக் கண்டதும் அவனது உள்ளம் ஒரு கணம் துடித்தது. ஆனால் அவள் கையை பெரியம்மா பலமாக பிடித்து இழுத்து வருவதை பார்த்ததும் ஆதித்யாவின் கண்கள் சிவந்தன. அவ கையை விடுங்க. ஆதித்யாவின் குரலில் இருந்த அதிகாரம் அந்த அறையையே அதிர வைத்தது. இன்னொரு தடவை நிலா மேல உங்க கை பட்டா அப்புறம் உங்க கை உங்க உடம்புல இருக்காது. ஆதித்யாவின் அந்த ஆக்ரோஷமான எச்சரிக்கையில் பெரியம்மா பயந்து போய் கையை எடுத்தார். நிலா திகைத்து போனாள். தன்னை காப்பாற்றுகிறானா அல்லது தனக்கு எஜமானனாக வருகிறானா என்று அவளுக்கு புரியவில்லை. இவன் சில நாட்களுக்கு முன் தன் கல்லூரிக்கு வந்தவன் என்பது அவளுக்கு நினைவிருந்தது. நிலா அங்கிருந்து தப்பித்து ஓட முயன்றாள். ஆனால் ஆதித்யா நீண்ட கால்களை எடுத்து வைத்து அவள் அருகில் வந்து அவளது மணிக்கட்டை மென்மையாக பற்றினான். அவனது பிடியில் ஒரு விசித்திரமான இதமும் உறுதியும் இருந்தது. அமித் ஏற்கனவே ஏற்பாடு செய்திருந்த திருமண மேடைக்கு அவளை அழைத்து சென்றான். நிலா ஆதித்யாவின் முகத்தை நிமிர்ந்து பார்த்தாள். அவனது கண்கள் காதலை சொல்லினவா அல்லது கர்வத்தை சொல்லினவா? நிலாவின் மனதுக்குள் ஒரு வைராக்கியம் பிறந்தது. ஆதித்யா, பணத்தால் எதையும் வாங்கலாம் என்று நினைக்கிறாய். இதோ என் உடலை உனக்கு தருகிறேன். ஆனால் ஒருபோதும் என் அன்பை நீ பெற முடியாது. கோடிகள் வைத்திருக்கும் உன்னால் என் இதயத்தின் ஒரு துளி காதலை கூட பெற முடியாது என்று நான் நிரூபிப்பேன். நீ என் காதலுக்காக ஏங்கப் போகும் நாட்கள் வெகு தூரத்தில் இல்லை என்று மனதிற்குள் சபதம் எடுத்தாள். சுற்றியிருந்த அக்கம் பக்கத்தினர் அந்த பிரம்மாண்டமான காரையும் துப்பாக்கி ஏந்திய பாதுகாவலர்களையும் ஆச்சரியமாக பார்த்தனர். மந்திரங்கள் ஓதப்பட்டன. யாருடைய சம்மதமும் கேட்கப்படவில்லை. யாருடைய உணர்வுகளும் மதிக்கப்படவில்லை. அந்த எளிய வீட்டின் முற்றத்தில் அதிகாரத்தின் முன்னால் நிலாவின் கழுத்தில் ஆதித்யா தாலியை கட்டினான். பணக்காரர்களை வெறுப்பதாக சொன்ன ஆதித்யா இன்று ஒரு ஏழை பெண்ணிற்காக தன் கர்வத்தை துறந்து நின்றான். ஆனால் இந்த போராட்டம் இனிதான் தொடங்கப் போகிறது என்பது அவனுக்கு தெரியாது. காரின் ஜன்னல் வழியே நிலா அழுது கொண்டே வெளியே பார்த்தாள். அவளது விம்மல் சத்தம் காரில் அமைதியை குலைத்தது. அது ஆதித்யாவிற்கு பெரும் சங்கடத்தை தந்தது. ஏய், அழுகையை நிறுத்து. நான் உன்னை முறைப்படி தாலி கட்டித்தான் கூட்டிட்டு போறேன். ஏதோ கடத்திட்டு போற மாதிரி இப்படி ஒப்பாரி வைக்காதே என்று ஆதித்யா எரிச்சலுடன் கத்தினான். கடத்திட்டு போயிருந்தா கூட என் மனசுக்கு இவ்வளவு வலியா இருந்திருக்காது. ஆனா நீங்க என்னை விலை பேசி வாங்கிட்டு போறீங்க.
என்று நிலா குமுறினாள். ஆதித்யா காரை ஒரு ஓரமாக நிறுத்தினான். அவளுக்கு தண்ணீரை நீட்டினான். இந்த உலகத்துல எதுவும் இலவசம் இல்லை நிலா. வரதட்சணைங்கிற பேர்ல மாப்பிள்ளையை விலை பேசுற ஊர் இது. உன்னை அந்த நரகத்துல இருந்து வெளியே கொண்டு வர நான் பணம் கொடுத்ததுல தப்பு இல்லை. உன் பெரியம்மாவும் பெரியப்பாவும் எவ்வளவு சுயநலவாதிகள்னு நீயே பார்த்திருப்ப. நீ அங்கே இருந்தா உன் கண்ணீருக்கு கூட அங்க மதிப்பு இருந்திருக்காது. இப்பவாவது நிம்மதியா இரு. என் அப்பாவிற்கு உன்னை பிடிச்சாலும் என் அம்மா உன்னை ஏத்துக்க மாட்டாங்க. அதனால தான் உன்னை இழக்கக் கூடாதுன்னு அவசரமா தாலி கட்டினேன். நான் உன் மேல வச்சிருக்கிறது வெறும் ஆசை இல்லை நிலா. காதல். அவனது பேச்சில் இருந்த உண்மையும் கனிவும் நிலாவை சற்று அமைதிப்படுத்தியது. அவள் விக்கல் எடுக்க தண்ணீர் குடித்தாள். ஆதித்யா தன் கைக்குட்டையை எடுத்து அவளது கண்ணீரை துடைத்தான். நீ அதிர்ஷ்டசாலி நிலா. உனக்கு ஆதித்யா கிடைச்சிருக்கான். ஆனா அதைவிட நான் அதிர்ஷ்டசாலி. உன்னை போன்ற ஒரு அப்பாவி பொண்ணு எனக்கு கிடைச்சிருக்கா என்று சொல்லி அவளது கையை பற்றி முத்தமிட்டான். நிலா வெட்கத்தில் முகத்தை சிவக்க வைத்துக்கொண்டு ஜன்னல் பக்கம் திரும்பிக் கொண்டாள். ஆதித்யா நிலாவை தன் பிரம்மாண்டமான அரண்மனை போன்ற வீட்டிற்கு அழைத்து சென்றான். அங்கே அவனது தந்தை தாய் ஊரில் இல்லை. ஆனால் ஆதித்யா யாரை கண்டு மரியாதை கொள்கிறானோ அந்த பாட்டி அங்கே இருந்தார். நிலாவை தன் அருகில் அமர வைத்த பாட்டி அவளை அரவணைத்து கொண்டார். என் மருமகள் எப்படி இருக்கா என்று அவர் கேட்டபோது ஆதித்யாவே ஆச்சரியப்பட்டான். நிலா பாட்டியை கண்டதும் மீண்டும் அழத் தொடங்கினாள். பாட்டி, உங்க பேரன் ரொம்ப கெட்டவர். என்னை மிரட்டி தாலி கட்டி கூட்டிட்டு வந்துட்டாரு. நான் இவர் கூட இருக்க மாட்டேன். உங்க கூடவே இருந்துக்கிறேன் என்று புகார் செய்தாள். ஏய், என்னடி என் பாட்டிக்கிட்டேயே என்னை பத்தி கோல் மூட்டுறியா என்று ஆதித்யா அவள் காதை பிடித்து மிரட்டினான். ஆதித்யா, என் மருமகளை தொடாதே. அவள் இனி என் பாதுகாப்பில் இருப்பாள். அவள் மனதார உன்னை ஏற்கும் வரை நீ அவள் பக்கம் போகக்கூடாது என்று பாட்டி கனிப்புடன் சொல்ல நிலா பாட்டியின் பின்னால் ஒளிந்து கொண்டு ஆதித்யாவை பார்த்து நாக்கை துருத்தினாள். ஆதித்யாவிற்கு சிரிப்புத்தான் வந்தது. தன் கர்வத்தை இந்த சிறு பெண் சில நிமிடங்களில் உடைத்து விட்டாளே என்று வியந்தான். இரண்டு நாட்கள் கழிந்தன. ஆதித்யா அவளை தொந்தரவு செய்யாமல் ஒதுங்கி இருந்தான். ஆனால் நிலாவிற்குள் மெல்ல மெல்ல மாற்றம் ஏற்பட்டது. ஆதித்யாவின் அந்த அதிகார தோரணையும் தன்னை ஒரு இளவரசி போல அவன் நடத்தும் விதமும் அவளுக்கு பிடித்து போனது. அன்று நள்ளிரவு வீட்டில் அனைவரும் உறங்கிக் கொண்டிருந்தனர். நிலாவிற்கு பசி வயிற்றை கிள்ளியது. சமையலறைக்கு சென்று எதையோ தேடி சாப்பிட்டுக் கொண்டிருந்தாள். அப்போது பின்னால் நிழலாடுவதைக் கண்டு திடுக்கிட்டு திரும்பினாள். அங்கே ஆதித்யா. அவன் இதழ்களில் அந்த மாய சிரிப்பு. ரொம்ப நேரமா என்னை இக்னோர் பண்ற நிலா. இனிமே தப்பிக்க முடியாது என்று சொல்லி அவளது இடுப்போடு அணைத்தான். நிலாவின் இதயம் இடி முழக்கமிட்டது. விடுங்க, நான் பாட்டி கிட்ட சொல்லிடுவேன் என்று மிரட்டினாள். என்னன்னு சொல்லுவ? புருஷன் பொண்டாட்டி நடுவுல காதல் நடக்குதுன்னு சொல்ல போறியா? அது உலகத்திலேயே மிக அழகான விஷயம் நிலா. அதை ஏன் மத்தவங்க கிட்ட சொல்லணும் என்று சொல்லி அவளது கழுத்தோரம் மென்மையாக தீண்டினான்.
நிலா சிலிர்த்துப் போனாள். அவனது அணைப்பில் ஒரு பாதுகாப்பு இருப்பதை அவள் உணர்ந்தாள். ஆதித்யா அவளை தூக்கிக் கொண்டு தன் அறைக்கு சென்றான். நிலா, உனக்கு ஒரு பரிசு கொடுக்கணும். உன்னைப் போலவே கஷ்டப்படுற பெண்களுக்காக உன் பேர்ல ஒரு தொண்டு நிறுவனம் தொடங்கப் போறேன். இனி யாரும் பணத்துக்காக யார்கிட்டயும் கையேந்தக் கூடாது. இதுதான் நான் உனக்கு கொடுக்கிற முதல் பரிசு. நிலாவின் கண்களில் ஆனந்தக் கண்ணீர். ஆதித்யா ஏழைகளை வெறுப்பவன் அல்ல, சரியான அன்பை பெறாதவன் என்பது அவளுக்கு புரிந்தது. அன்று இரவு நிலாவுக்கும் ஆதித்யாவுக்கும் இடையே இருந்த எல்லா திரைகளும் விலகின. அவர்கள் ஒரு புது வாழ்க்கையை தொடங்கினர். மறுநாள் காலை பாட்டி அவர்கள் இருவரையும் ஆசீர்வதித்தார். ஆதித்யாவின் அம்மா அப்பா வந்தபோது பாட்டியே முன்னின்று அவர்களை சமாதானப்படுத்தி நிலாவை ஏற்றுக்கொள்ள செய்தார். ஒரு சாதாரண பெண்ணாக ஆதித்யாவின் வீட்டிற்குள் நுழைந்த நிலா, இப்போது அந்த ஊரே வியக்கும் அளவிற்கு ஒரு பெரிய ஆளுமையாக மாறினாள். நிலாவும் ஆதித்யாவும் தங்கள் இல்லற வாழ்க்கையை இனிமையாக தொடங்கினாலும், விதி அவர்கள் முன் அடுத்த சவாலை வைத்தது. அது ஆதித்யாவின் தாய் ராஜராஜேஸ்வரி. வெளிநாட்டிலிருந்து திரும்பிய அவர் தன் மகன் ஒரு சாதாரண ஏழை பெண்ணை திருமணம் செய்து கொண்டதை அறிந்து ஆத்திரமடைந்தார். ஆதித்யா, நம்ம அந்தஸ்து என்ன? நீ போய் ஒரு அனாதை ஆசிரமத்துல வளர வேண்டிய பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்க. இது நம்ம பரம்பரைக்கே அவமானம் என்று ராஜராஜேஸ்வரி கர்ஜித்தார். ஆதித்யா அமைதியாக சொன்னான். அம்மா, நிலா சாதாரண பெண் இல்லை. அவள்தான் என் கர்வத்தை உடைத்தவள். அவளை நான் காதலித்து திருமணம் செய்து கொண்டேன். தயவு செய்து அவளை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஆனால் ராஜராஜேஸ்வரி அத்தனை எளிதில் விட்டுக் கொடுக்கவில்லை. நிலாவை வீட்டை விட்டு வெளியேற்ற அவர் ஒரு சதித்திட்டம் தீட்டினார். வீட்டு வேலைகளில் நிலாவை பாடாய்படுத்தினார் ராஜராஜேஸ்வரி. இந்த வீட்டில் நீ இருக்க வேண்டுமென்றால் ஒரு வேலைக்காரியைப் போலத்தான் இருக்க வேண்டும் என்று நிபந்தனை விதித்தார். நிலா எதையும் மறுக்கவில்லை. அதிகாலையில் எழுந்து சமையல் செய்வது முதல் வீட்டை தூய்மைப்படுத்துவது வரை அனைத்தையும் இன்முகத்தோடு செய்தாள். அதே சமயம் ஆதித்யா கொடுத்த வாக்குறுதியின்படி நிலா அறக்கட்டளை மூலம் ஏழை பெண்களுக்கு தையல் கலை மற்றும் கல்வி புகட்டும் பணியை தொடங்கினாள். ஒருநாள் ஆதித்யாவின் தொழிலில் மிகப்பெரிய நஷ்டம் ஏற்பட்டது. அவனது முக்கிய ஒப்பந்தங்கள் அனைத்தும் ரத்து செய்யப்பட்டன. ஆதித்யா நிலைகுலைந்து போனான். எல்லாவற்றையும் இழந்துவிட்டேனோ என்று அவன் கலங்கியபோது நிலா அவனது கைகளை பற்றினாள். பணம் என்பது இன்று வரும், நாளை போகும் ஆதித்யா. ஆனால் உழைப்பும் நம்பிக்கையும் நம்மிடமே இருக்கிறது. கவலைப்படாதீர்கள். நாம் மீண்டும் பூஜ்ஜியத்திலிருந்தே தொடங்குவோம் என்று தைரியம் கூறினாள். நிலாவின் விடாமுயற்சியால் அவளது அறக்கட்டளையில் உருவான கைவினைப் பொருட்கள் சர்வதேச சந்தையில் பெரும் வரவேற்பை பெற்றன. அதன் மூலம் கிடைத்த வருமானம் ஆதித்யாவின் தொழிலை மீட்க உதவியது. ஆதித்யா இழந்த கௌரவத்தை விட பெரிய அந்தஸ்தை இப்போது அடைந்தான். இதை பார்த்த ராஜராஜேஸ்வரி தன் தவறை உணர்ந்தார். பணம் மட்டுமே ஒருவனின் தகுதியை தீர்மானிக்கும் என்று நினைத்தேன். ஆனால் ஒரு பெண்ணின் அறிவும் குணமும் கோடிகளை விட பெரியது என்பதை நிலா நிரூபித்துவிட்டாள் என்று கூறி நிலாவை கண்ணீரோடு அணைத்துக் கொண்டார்.
சில வருடங்கள் ஓடின. ஆதித்யாவும் நிலாவும் இப்போது ஒரு அழகான பெண் குழந்தைக்கு பெற்றோராக இருந்தனர். அந்த குழந்தைக்கு அன்புச்செல்வி என்று பெயரிட்டனர். கதை தொடங்கிய அதே சமையலறை. இப்போதும் ஆதித்யா நிலாவின் பின்னால் வந்து அவளை அணைத்துக் கொண்டான். அன்று உன்னை ஐம்பது லட்சம் கொடுத்து வாங்கினேன் என்று நினைத்தேன். ஆனால் உண்மையில் என் மொத்த வாழ்க்கையையும் உன் அன்பிற்கு அடிமையாக்கிவிட்டாய் நிலா என்றான் ஆதித்யா நெகிழ்ச்சியுடன். நிலா சிரித்துக் கொண்டே சொன்னாள். காதலில் யார் யாருக்கு அடிமை என்பது முக்கியமல்ல ஆதித்யா. இருவரும் ஒருவருக்கொருவர் நிழலாக இருப்பதே முக்கியம். இருவரும் நிலாவின் ஒளியில் தங்களின் அழகான வாழ்க்கையை ரசித்துக் கொண்டிருந்தனர். பணம் அதிகாரத்தை தரலாம். ஆனால் அன்பால் மட்டுமே ஒரு மனிதனின் கர்வத்தை வெல்ல முடியும். உருவத்தையும் அந்தஸ்தையும் பார்க்காமல் ஒருவரின் குணத்தை பார்த்து நேசிப்பதே உண்மையான காதல். இது போன்ற கதைகளை தொடர்ச்சியாக கேட்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்து விடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.